தமக்கு பயந்து தமது கிருபைக்கு காத்திருக்கிறவர்களின் ஆத்துமாக்களை மரணத்திற்கு விலக்கி விடுவிக்கவும் பஞ்சத்தில் அவர்களை உயிரோடே காக்கவும் கர்த்தருடைய கண் அவர்கள் மேல் நோக்கமாயிருக்கிறது. நம்முடைய ஆத்துமா கர்த்தருக்கு காத்திருக்கிறது. அவரே நமக்கு துணையும் நமக்கு கேடகமுமா. ஆமென். அவர் நமக்கு அனுகூலமா துணையா இருக்கிறதுனால ஒரு நாள் நம்மளை வெட்கப்படுத்தவே மாட்டார். பாருங்க, வசனம் சொல்லுது, ஆமென், தமக்கு பயந்து தமது கிருபைக்கு காத்திருக்கிறவர்களின் ஆத்துமாக்களை மரணத்திற்கு விலக்கி விடுவிக்கவும் பஞ்சத்தில் அவர்களை உயிரோடே காக்கவும், விடுவிக்கவும் காக்கவும் கர்த்தருடைய கண்கள் அவர்கள் மேல் நோக்கமாயிருக்கிறது. ஆத்துமா காத்திருக்கிறது, அவரே நமக்கு துணை, அவரே நமக்கு துணை. காத்திருங்கள், காத்திருங்கள். காத்திருப்பது என்பது கடினமான ஒரு காரியம்தான். காத்திருப்பது என்பது அது ஒரு லேசான காரியம் இல்லை. It's not a easy thing to wait. அதுவும் ஒரு வருஷம், 2 வருஷம், 3 வருஷம், 10 வருஷம், 15, 20 வருஷம் என்று சொல்லி காத்திருப்பது என்பது லேசான காரியம் அல்ல. அதற்குள்ளாக பல விதமான வேதனையான பாதைகள், வேதனையான தருணங்கள் உண்டு. ஆனாலும் வசனம் சொல்லுகிறது, அவர் நமக்கு அனுகூல துணையா இருக்கிறபடினால் காத்திருங்கள், காத்திருங்கள். நம்மை விடுவிக்க, நம்மை காத்து கொள்ள அவருடைய கண் எப்பொழுது நம்ம மேல் நோக்கமாயிருக்கிறது. அவரே நமக்கு துணையா இருக்கிறார். அவருக்காக காத்திருக்கிறவர்கள் பாக்கியவான்கள். அவருக்காய் காத்திருக்கிறவர்கள் பாக்கியவான்கள். சங்கீதம் 147:11 வாசிக்கும் போது வேதம் இப்படியாக சொல்லுகிறது, தமக்கு பயந்து தமது கிருபைக்கு காத்திருக்கிறவர்கள் மேல் கர்த்தர் பிரியமாயிருக்கிறார். ஹல்லேலூயா. அப்போ ஒன்னு, கர்த்தருடைய கண் அவர்கள் மேல் இருக்கிறது. ரெண்டாவது, கர்த்தருடைய பிரியம் அவர்கள் மேல் இருக்கிறது. ஆமென். எனவே காத்திருங்கள் சகோதரா, காத்திருங்கள் சகோதரி, காத்திரு தம்பி தங்கச்சி, வாலிப மகளே மகளே, ஆமென், சகோதரா சகோதரி, காத்திருங்கள். காத்திருக்கிறது ஒருவேளை மற்றவருடைய பார்வையில் அது அற்பமாய் இருக்கலாம், மற்றவருடைய பார்வையில் அது ஏளனமாய் இருக்கலாம், மற்றவருடைய பார்வையில் அது ஒரு உதாசீனமான காரியமாய் இருக்கலாம். ஆனா இன்று வரைக்கும் காத்திருக்கிறீர்கள் என்றால் கர்த்தர் உங்களுக்கு அனுகூலமான துணையா இந்த நாட்களில் எழுந்தருளுவார். ஆமென். அவர் அனுகூல துணையா எழுந்தருளுவார். காத்திருங்கள், அவரே நமக்கு துணையா இருக்கிறார். அவரே நமக்கு துணையா இருக்கிறார். ஆபத்து காலம் வரட்டும், சோதனைகள் வரட்டும், இன்னும் கொடுமையான காரியங்கள் தேசத்துல வந்தாலும், கொடுமையான செய்திகளை நம்முடைய செவிகளிலே நாம் கேட்டாலும், நம்மை சுற்றி நடக்கிற எதை குறித்து நாம் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. காரணம், நமக்கு அனுகூலமாய் துணையாய் கர்த்தர் இருக்கிறார்.
அனுகூலமான துணையாய் கர்த்தர் இருக்கிறார். கேட்ட வார்த்தைகளை மற்றவர்களுக்கு சொல்லுங்க, மற்றவர்களை தைரியப்படுத்துங்க, மற்றவர்களை உற்சாகப்படுத்துங்க. நீங்க போய் அவங்களையும் பயமுறுத்தி அவங்களுக்கு நெகட்டிவான வார்த்தைகளை சொல்லி அவங்களுக்கு எதிர்மறை சிந்தைகளை விதைச்சு விதைச்சு அவங்களையும் ஒன்றும் இல்லாம ஆக்குறதுக்கு பதிலாக நம்மை சுற்றி இருக்கிற ஜனங்களுக்கு எல்லாருக்கும் இந்த வார்த்தைகளை சொல்லுவோம். கர்த்தர் இருக்கிறார், கர்த்தர் அனுகூலமான துணையா இருக்கிறார். இந்த ஆபத்திலே நான் தப்பு வைக்கப்படுவேன், இந்த ஆபத்திலே என் குடும்பம் தப்பு வைக்கப்படும், இந்த ஆபத்திலே என் பிள்ளைகள் தப்பு வைக்கப்படுவார்கள், இந்த ஆபத்திலே என் தொழில் தப்பு வைக்கப்படும், இந்த ஆபத்திலே என்னுடைய வியாபாரம் தப்பு வைக்கப்படும், இந்த ஆபத்திலேயும் என் பொருளாதாரம் தப்பு வைக்கப்படும். நஷ்டம் வராது. ஆமென். சேதம் வராதபடி காப்பாற்றுகிற தேவன் நமக்கு அனுகூல துணையா இருக்கிறார். ஹல்லேலூயா. அவர் செய்ய வேண்டிய நேரத்தில் கரெக்டா செய்வார். 430 வருஷம் ஆமென் அடிமைத்தனத்துக்குள்ளால் அடைக்கப்பட்ட சூழ்நிலைகளுக்குள்ளால் தான் இருந்தாங்க. ஆனா ஒரே இரவில் அவங்க வெளியே வரும்போது காரியங்களே வித்தியாசமா இருந்தது. ஆமென், ஹல்லேலூயா. நோவாவின் நாட்களில் ஒரு வருஷத்துக்கு மேலாக பேழைக்குள் அடைக்கப்பட்டு இருந்தாங்க. ஆனா அந்த அடைக்கப்பட்ட சூழ்நிலைகள் மாறி வெளியே வரும்போது அவர்கள் கண்கள் பார்த்தவைகள் எல்லாம் புதிய வானம், புதிய பூமி, புதிய விருட்சங்கள், புதிய காரியங்கள். இந்த ராத்திரி நேரத்துல தீர்க்க தரிசனமா சொல்ற, இந்த அடைக்கப்பட்ட நிலைமைகள் மாறின பிறகு உன் கண்கள் பார்க்கிறவைகள் எல்லாம் புதியவைகளாய் இருக்கும். ஆமென். புதிய காரியங்கள், புதிய நன்மைகள், புதிய தொழில்கள், புதிய எதிர்காலங்கள், புதிய வேலைகள், புதிய காரியங்கள். ஆமென். அதனால பயப்படாதிருங்கள், அவரை நம்புங்கள், அவரை சார்ந்திருங்கள், அவருக்காய் காத்திருங்கள். காரணம், அவரே நமக்கு அனுகூல துணையா இருக்கு.